ஊட்டியின் மழையில் நனைந்த அந்த பயணம் முடிந்து திரும்பும் வழியில் மாதவன் சத்தமில்லாமல் பார்க்கிறான். மகிழி பேசவில்லை. ஆனால் அவளது விழிகள் பதில்கள் நிறைந்த நூலகமாயிருந்தது. பஸ்ஸின் சன்னலில் வெளிச்சம் மாறியபோது மாதவன் அவளது முகத்தை பார்க்க மறுக்கிறான். ஏனெனில் அவனது கண்கள் அவளை நிறையவே சொல்லிவிடும் என பயப்படுகிறான். மகிழியின் மனதுக்குள் ஒரு மட்டும் சத்தமில்லா கேள்வி. நம்ம நெருக்கம் இதுவரைதான் தானா? ஆனால் அதைச் சொல்லும் கண்கள், நீ போனாலும் உன் நினைவு போகாது என்று மெளன உறுதி அளிக்கிறது. ஹட்ட மதியம் கல்லூரி வளாகத்தில் இருவரும் சந்திக்கிறார்கள். ஆனால் வார்த்தைகள் இல்லை. மாறும் சக்கரங்களும் மாணவர்களின் சத்தமும் நடுவே காதல் மட்டும் அமைதியாய் நடந்து கொள்கிறது. அன்றை ஒரு மாலை வகுப்புகள் முடிந்த பின்பு மாதவன் பக்கமாக வருகிறான். முகம் சற்று பதட்டம், விழிகள் மட்டும் குழம்பிய கவிதை போல. மகிழி மெதுவாக சிரிக்கிறாள். ஏன் சொல்லாதது போல செய்கிறாய் மாதவா? மாதவன் மெளனமாக பார்க்கிறான். சத்தமில்லாமல் ஒரு வாசகம் கண்கள் வழியே வெளியேறும். நீ பேசினாலும் பேசாதிருந்தாலும் என் இதயத்துக்கு நீயே ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற பக்கம். இருவரும் நடைபாதையில் மெதுவாக நடக்கிறார்கள். மெல்லிய மழை தூவுகிறது. மகிழியின் தோளில் மாதவன் வீழ்வதைப் போல வார்த்தைகள் இல்லாத காதல் விழிகளில் எழுதப்பட்டு விடுகிறது. கண்ணின் சொல்லாமையில் பேசும் காதல் உங்கள் இதயத்திலும் மெளன கவிதையாய் பதிந்ததா? லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love & Love Only தொடரின் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். Part 5 தூக்கத்தின் இடைவெளியில் விரைவில்.